எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். சரி, முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். எப்ப வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு மாதங்கள் சனி பகவான் பாத்தீங்கன்னா வக்ரகதியில் தான் இருக்க போறார். ஸோ இந்த வக்ரகதியில இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறான்னு சொல்லிட்டு தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி, மேஷ ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களையும், பரணி நான்கு நட்சத்திர பாதங்களையும், கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் தற்போது அமர்ந்து வக்ரம் பெறப்போகிறார். எப்பவுமே ஒரு கிரகம் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும்போது அது கொஞ்சம் பலம் இழக்குகின்ற ஒரு தன்மையை தான் வந்து சனி பகவான் பெறுவார். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி பகவான் பதினோராம் இடத்துல கொஞ்சம் பலம் இழக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொருளாதார ரீதியா கொஞ்சம் வந்து கவனம் அதிகமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பரிவர்த்தனை பண்றது, பணத்தை நம்பி ஒப்படைக்கிறது, கடனா கொடுக்கறது, கடன் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு தள்ளி வைக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தோட சனி பகவான் தற்போது பலம் கொஞ்சம் குறையிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பலம் குறையும் போது என்ன ஆகும்? பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் வருமானம் வருகின்ற இடம். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்து பலம் கொஞ்சம் குறையும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வருமானம் சார்ந்த வகையில சில தடைகள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா ஒரு சுமாரான ஒரு காலகட்டமா, ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடமான அந்த விரயஸ்தானத்துல ராகு இருக்கிறதும், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் ஓரளவுக்கு பலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் திரைக்கடல் தேடியும் திரவியம் தேடியும் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி வந்து இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானும் சரி ராகுவும் சரி கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் வந்து வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தால ஒரு டிலே ஆயிட்டே இருக்கு அல்லது தாமதம் ஆயிட்டே இருக்குன்னா, ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா இந்த ராகுவும் குருவும் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது நல்லா செலவு பண்ண வைக்கும் ராகு, சரிங்களா? எப்பவுமே அந்த பன்னெண்டாம் இடத்து ராகு பந்தாவா செலவு பண்ண வைக்கும், தண்ணியா த காசை செலவு பண்ண வைக்கும். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல பணத்தை அதிகமா செலவு பண்றதை குறைச்சிக்குங்க, சேவிங்ஸை அதிகப்படுத்திக்கங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் தற்போது அதிகமா தேவை மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப இருக்கிற காசெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பவே வரைய மாட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் என்ன பண்ணுவீங்க? சும்மா கையை வச்சு தான் நிக்க போறீங்க. ஸோ அப்ப என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல பணத்தை அதிகமா சேமிச்சு வைக்க கத்துக்குங்க, வீண் செலவுகளை குறைச்சிக்கங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓரளவுக்கு வருமானத்தை கண்டிப்பா குரு பகவான் கொடுப்பார். என்னதான் சனி வந்து ஒரு வருமானத்தை செலவு பண்ண வச்சாலும் குரு ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பாருங்க. அதனால சொன்னா ஒரு அளவுக்கு ஆவரேஜான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பாக்கியாதிபதி, சரிங்களா? பாக்கியாதிபதி வந்து ரெண்டுல உட்காரும் போது ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதை கொடுக்கின்ற வருமானத்தை இந்த ராகுவும் சனியும் வந்து செலவு செய்ய வைப்பாங்க. ஸோ அப்போ நீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்க. குறிப்பா திருமண வயதுல இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு திருமணத்துக்கு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு வந்து திருமணம் வந்து முடியறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நல்ல ஒரு திருமண வாழ்க்கையாவும் அந்த திருமண வாழ்க்கையை வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த வாக்கையே தொழிலா கொண்டு செய்யறவங்க, பேச்சையே தொழிலா கொண்டு செய்யக்கூடியவங்க, இந்த டீச்சர்ஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் செக்டர்ல இருக்கக்கூடியவங்க, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, வங்கியில இருக்கக்கூடியவங்க, ஸோ இவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து ராசிக்கு ஆறாம் இடத்துல கேதுங்க. ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்துல கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த கேதுவை குரு பார்க்கறது இன்னும் சிறப்பு தான். நான் எப்பயுமே சொல்றதுதான், கேது ரொம்ப நாளைக்கு அப்புறம் குருவுடைய பார்வையில வந்திருக்கார். ஸோ நிச்சயமா இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன், நோய், எதிரி சார்ந்த வகையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் நல்ல ஒரு வேலையை குறிக்கின்ற இடமும் ஆறாம் இடத்துல தான் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த யாருக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கும், அந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கான சில உதவிகள் தற்போது கிடைக்குங்க. யாரோ ஒரு நபர் அவங்களால ஏதோ ஒரு உதவி கிடைச்சு அதனால வந்து கடன் பிரச்சனை வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடு இருந்துச்சு, ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த சரியாகாத பிரச்சனைகள் கூட தற்போது கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில உங்களுக்கு இது வந்து மறைமுகமான எதிர்ப்புகள், அது மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல வாழ்க்கையில நீங்க வந்து விரக்தியாகக்கூடிய அளவுக்கு சில நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஸோ அந்த நிகழ்வுகள்ல இருந்து கண்டிப்பா நீங்க மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பிப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்குங்க. வருமானம் அதிகரிக்கும். மறைமுகமான வழியில சில பண வரவுகளையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்தை குரு பகவான் பாக்குறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாப் சேஞ்சுக்கு நல்ல ஒரு காலகட்டமா, ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். சரிங்களா? வேலை மாற்றங்கள் தற்போது செய்யலாம். அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அல்லது பார்த்தீங்கன்னா இருந்த வேலையை விட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் பத்தாம் இடம் இந்த இரண்டு இடத்தையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்வை செய்யறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு உத்தியோகத்தை குரு பகவான் கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிருங்க. நான் திரும்பவும் சொல்றதுதான், பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வழியில செலவுகள் காத்துட்டு இருக்கு. கொஞ்சம் வந்து வருகின்ற வருமானத்தை சேர்த்து வைக்கங்க இந்த காலகட்டத்துல. கண்டிப்பா அது பிற்காலத்தை உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் மந்தத்தன்மை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ராசியை சனி பகவான் பார்க்கிறார். ராசியை சனி பகவான் பார்த்துட்டாவே கொஞ்சம் வந்து மன ரீதியான சில குழப்பங்கள் இருக்கும். எடுத்தோம் கவுத்தோம்னு செய்வீங்க, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு டைலமாவிலே சில சமயங்கள்ல இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். மன ரீதியா பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ மனசை தெளிவா வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதை அதை பத்தி அதுக்கு அடுத்து இது நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுல மட்டும் ஓடுங்க. தேவையில்லாம வந்து மைண்ட் வந்து டைவர்ட் பண்ணாதீங்க. இறங்குனதுக்கு அப்புறம் யோசிக்காதீங்க. சரிங்களா? ஸோ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு அதன் பிறகு ஒரு செயல்களை செய்யும் போது கண்டிப்பா அது ஓரளவுக்கு சிறப்பாகவே வரும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க பார்க்கறது இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரும். சரிங்களா? அதனால கொஞ்சம் இதுல கொஞ்சம் அக்கறை கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வழியில கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஏதாவது அவப்பெயர் ஏற்படுறது, பிள்ளைகளை நினைச்சு ஒரு இயக்கத்தை கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வந்து ரிலேஷன்ஷிப்லயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சரிங்களா? தேவையற்ற நபர்களால சில பிரச்சனைகள், அதாவது மூன்றாவது நபர்களால தான் பிரச்சனை வரும். உங்களுக்குள்ள வர பிரச்சனையை விட நீங்க ஒரு விஷயத்த போய் ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட சொல்லி அவங்களால தான் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரிலேஷன்ஷிப்லையும் சரி, ஃபேமிலி லைஃப்லையும் சரி. கொஞ்சம் <clears throat> முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களாவே பேசி தீர்த்துக்கிறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சனி லாபஸ்தானத்துல வக்ரமா இருக்கிறதும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதும் உங்களோட ஆசைகள் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிரச்சனைக்குரியதா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் வந்து கவனம் நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம என்ன இருந்தாலும் குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது உங்க பேச்சாலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிருவீங்க. ஆனாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் நீங்க பார்த்து நிதானமா கையாளுறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடமான அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதும் ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் கூட எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு கண்டிப்பா உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ மொத்தத்துல இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருமானம் சார்ந்த வழியில இந்த பொருளாதார ரீதியா ஒரு ஆவரேஜான ஒரு காலகட்டமா இருக்குங்க. நான் சொன்ன இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்த ஒரு நான்கு மாதங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு காலகட்டமா கண்டிப்பா நீங்க கொண்டு போய் சேர்த்துடலாம் உங்களோட வாழ்க்கையில.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.